Praise the Lord. இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு வீக்னஸ் நிறையா இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்களா? பலவீனமா ஃபீல் பண்றேன் பிரதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, இதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. என்ன பிரதர் பலவீனத்தை குறித்து சந்தோஷப்படுங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் அழகான ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பவுல் சொல்கிறாரு, 2 கொரிந்தியர் 12:9 சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். நம்ம எல்லாம் அந்த ஒரு லைனை படிச்சுட்டு நம்ம கடந்து போயிடும். ஆனா அதுக்கு அடுத்த லைன்ல பவுல் அழகா சொல்லியிருக்காரு, ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் சொல்கிறார். அவர் சொல்ற, என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன், சந்தோஷப்படுவேன். ஏன் அப்படி சொல்றான்னா, அந்த பலவீனம் இருக்கும் போது தான் ஆண்டோட கிருபை அவருக்கு பூரணமாய் விளங்கும் என்று. நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலவீனம் இருக்கலாம். நான் சின்ன வயசுல எனக்கு எந்த பலவீனம்னா ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாவே இருக்காது, அதனால நிறைய மார்க் போகும். அதே போல நம்ம வயதாக வயதாக நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலவீனம் இருக்கலாம். ஒரு பாவம் ஒரு பலவீனமா இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில சில சில காரியங்கள், சில பிராக்டிசஸ், நம்ம ஹேபிச்சுவல் பிராக்டிசஸ் நமக்கு பலவீனமா இருக்கலாம். சில பேர் பொய் சொல்றதே ஒரு அவங்க விடணும்னு நினைப்பாங்க, ஆனால் விட முடியாது, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாயிலிருந்து பொய் வந்துடும். சில பேருக்கு திருட்டுத்தனம் இருக்கும், அவன் சின்னதா அப்பப்போ அப்படியே பண்ணிட்டு தான் அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பத்தி ஒரு கோல் மூட்டுறது, மற்றவங்களை பத்தி ஒரு காரியத்தை பேசுறது அவங்களுக்கு ஒரு ஹேபிச்சுவல் ப்ராக்டிஸாக இருக்கும். ஆனா அவங்களுக்கே தெரியும் அது தப்புன்ட்டு, ஆனா அவங்கள அதை விட்டு வெளியேற முடியாது. அதுலதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னால முடியாது, ஆனா என்னால, என்னோட கிருபையினால அது முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு நீங்க நினைக்கலாம், எப்படியாச்சும் இந்த காரியத்தை நான் விட்டுறணும் அப்படின்னு நினைக்கலாம், எப்படியாச்சும் இந்த காரியத்தை நான் அதை பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கலாம். நீங்க நினைச்சா ஒரு 70% நினைக்கலாம், ஒரு 80% நீங்க வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஆனா 100% யாருனாலும் கண்டிப்பா பண்ணவே முடியாது. அதை அந்த கெட்ட பழக்கத்தை விடவே முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பூரணமா அதுல இருந்து விடுவிக்கணுமா, நீ என் கிருபையை நம்பு, என் கிருபையை சார்ந்துரு. அந்த கிருபையை சார்ந்திருக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு பூரணமாய் விளங்கும். எங்க பூரணமாய் விளங்கும்னா, உன் பலவீனங்களில் என் கிருபை பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் சொல்கிறாரு. இன்றைக்கு நீங்க தத்தி தத்தி நடக்க தேவையில்லை. உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் அந்த பழக்கத்தை வெளியே சொல்லி கஷ்டப்பட்டு அப்படியே நோஞ்சான மாதிரி நடக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா ஆண்டவர் கிருபை நம்பும் போது நீங்க கம்பீரமா நடந்து செல்லலாம். அந்த வீக்னஸோ அந்த பலவீனம் உங்க கிட்ட வரவே வராது. பூரணமாக அந்த பலவீனங்கள் உங்களை விட்டு விலகி போகும். எப்பொழுது நீங்க ஆண்டவர் கிருபை சார்ந்திருக்கும் போது. இன்றையிலிருந்து நீங்க ஒரு எண்ணத்தை நீங்க எப்பவுமே உங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் கிருபை நான் சார்ந்திருக்க போறேன். என் வாழ்க்கையில எப்போதும் நான் ஆண்டவர் கிருபையை சார்ந்திருக்க போறேன். எந்த கெட்ட பழக்கங்களும், எந்த ஒரு காரியங்களும், எந்த ஒரு ஹேபிச்சுவல் ப்ராக்டிசஸும் என் வாழ்க்கையில் இனிமேட்டு வராது. நான் அவர் சார்ந்திருக்கும் போது எந்த காரியத்தை நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேனோ அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் என்னை பூரணமாய் ஆண்டவர் விலக்கி விட்டார். நான் அவர் கிருபை சார்ந்திருக்கிறேன் என்று நீங்க தைரியமா சொல்லும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.